வணக்கம், நான் உங்கள் அனு. இந்த சேனலில் மொதல் vlog நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏதோ எனக்கு உங்கள் கூட வீடியோஸாக ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுது. முகம் காட்டி போடலாமா இல்லை காட்டாமல் போடலாமா, இப்படியெல்லாம் பல கன்ஃபியூஷனில் முகம் காட்டி வீடியோ போட வேண்டாங்கிறதுல நான் தீர்க்கமாக இருக்கேன். நான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைலை உங்கள் கூட ரொம்ப சிம்பிள் லைஃப் ஸ்டைல், ஒரு மாம், ஒரு ஸ்பௌஸ், இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் ஸ்டைல், ஒரு ஹோம் மேக்கர். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து பார்க்கலாம், பாருங்கள். அதே போல் மேக்ஸிமம் என்ன சொல்கிறதுனா பாசிட்டிவிட்டி நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலாம். நானும் உங்ககிட்டேருந்து அதிகமாக கற்றுப்பேன். என்ன விஷயம்னா, நான் போடும்போது நான் ஏதாவது ஒரு விலாக் போடுறேன், அதில் ஏதாவது நீங்கள் விஷயங்கள் எனக்கு கருத்து சொல்வீங்க இல்லையா, அந்த கருத்துலேருந்து நான் கற்றுப்பேன். அப்படி தான் நான் நினச்சிப்பேன் எப்பயுமே. ஏன்னா லேர்னிங் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து இன்றைக்கி நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு முடிகிறதே கிடையாது. நம்மளோட லைஃப் எண்டு வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் கற்றுப்போம். அது போல் தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த வீட்டிலேருந்து இப்போது பழைய வீட்டிலேருந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப பேர்கிட்ட நான் பேசியிருந்தேன். லக்கிலி சொல்லுவேன், இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. உண்மையாகவே நான் 100% சாட்டிஸ்ஃபைட் ஆஃப்டர் லாங் டைம். எப்படின்னா அவங்களே வந்து அமைதியாக வேலை செஞ்சாங்க. அவங்களே எல்லா பேக்கிங் மெட்டீரியல்ஸும் கொண்டு வந்தாங்க. எல்லா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸும் அப்படி தான் வருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வேலை அவ்வளோ அழகாக செய்கிறாங்களா, அவ்வளோ நீட்டாக செய்கிறாங்களா, நம்மளை இரிட்டேட் பண்ணாமல் இருக்காங்களாங்கிறதான் மேட்டர் உண்மையாகவே. ஆனால் இவங்க வந்து 4 பேர் வந்திருந்தாங்க. மொதல் நாளே நான் கேட்கும்போது ஒருத்தர் வந்து கொட்டேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்து எல்லா ப்ராடக்ட்டையும் பார்த்தாரு. இதுக்கு முன்னாடியே ரொம்ப பேர்கிட்ட நான் ஓவரால் ஃபோனில் வந்து என்னோடய வீட்டில் என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வீடியோ எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி கொட்டேஷன் கேட்டேன். அவங்களெல்லாம் விட இவங்க எனக்கு ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு 5,000-6,000க்கும் மேலேயே எனக்கு கம்மி பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதுவே ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதே போல் மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து வீட்டில் வந்து ப்ராடக்டை திரும்பவும் பார்க்கணுன்னு சொன்னவங்கலாம் கூட நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தும் வந்து பார்க்கவே இல்லை. நான் அவங்களுக்காக காத்து காத்து இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் இவங்களை இந்த ட்ராக் கார்கோ அப்படிங்கிறவங்க தான் இவங்க மேனேஜரை காண்டாக்ட் பண்ணேன். கூகுள்லேயே எனக்கு ஜஸ்ட் டயலில் கிடச்சிது அந்த நம்பர். அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது அவர் இந்த டைமுக்கு நான் வருவேம்மான்னு சொன்னார். மறுநாள் காலையில் அதே டைமுக்கு வந்தார். அதுவே எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சது, சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்தாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டும் ஒரு எஸ்டிமேஷன் கொடுத்தாங்க, எனக்கு கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணுங்கன்னு. அவங்களால முடிஞ்ச அந்த பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணாங்க. எனக்கு அதுவே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதே போல் அடுத்த நாள் இந்த டைமுக்கு எங்களோட பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வருவாங்க. அதாவது 2 நாள் வந்து நானே வந்து கொஞ்சம் இப்போ வேண்டாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா கேஸ்க்கு சரண்டர் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் பண்ணுறதுக்காக எனக்கு டைம் வேணும். நானே இங்கே நின்று பேக் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளம்பணும் வீட்டை விட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்காகவே இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் டைம் கேட்டிருந்தேன். ஸோ நான் தான் வந்து ஏற்றுறதுக்கு டைம் வந்து நான் தான் டிலே பண்ணிக்கிட்டேன். அதுக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் கேட்டப்போ அவங்க இந்த இன்னைக்கு மட்டும் என்னால் முடியாதுமா நாங்கள், அதுக்கு நியாயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அவங்க சொன்ன டைமுக்கு நம்ம போகலை. அடுத்த நாள் இந்த டைம் ஓகேவா அப்படின்னு கேட்டேன். அடுத்து ஒரு நாள் நான் சொன்ன நாளில் கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் நேரத்துக்கு வந்தாங்க. 9 மணிக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 9:05 9:10க்கெல்லாம் இவங்க 4 பேருமே உள்ளே வந்தாங்க. வந்ததுலேருந்து கட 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 கடன்னு ரொம்ப அமைதியாகவும் வேலை செஞ்சாங்க. எந்த ஒரு வார்த்தை, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலை செய்யும்போது ஃபோன் பேசிக்கிட்டே வேலை செய்வாங்க, அவங்க காயப்பட்டுப்பாங்க, இல்லை நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவங்க எதுவுமே பண்ணல, வந்ததுலேருந்து நீட்டாக பேக் பண்ணாங்க. எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சது. அதே போல் ஃபுட்டு நான் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே யார் வந்துட்டாலுமே அவங்களுக்கு ஃபுட்டு அண்டு காஃபி அதெல்லாம் நானே அவங்க நம்ம வீட்டை விட்டு போகிற வரைக்கும் நம்ம என்ன பெஸ்ட்டாக என்னால் அவங்க டைமிங் கேட்டு கேட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் காஃபி போடுறதுக்குள்ளேயே போயிட்டு வெளியில் டீ வாங்கிட்டு வந்தாங்க. நான் சொன்னேன், நான் போட்டு தரேன், அதனால் ஒன்றும் இல்லை, நான் நம்ம வீட்டில் வேலை செய்கிறீங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் போட்டும் கொடுத்தேன். அப்புறம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததையும் வச்சு குடிச்சிக்கிட்டாங்க. அதையும் சூடு பண்ணி அப்புறம் கொடுத்தேன். திரும்பவும் ஒரு வாட்டி பண்ணேன், காஃபி போட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லன்ச் டைம் வந்துச்சு. லன்ச் டைம் அப்போது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து சாப்பாடு வாங்கி தருவோம். நான் மேக்ஸிமம் பிரியாணி வாங்கி கொடுப்பேன். அதை கேட்கும்போது இவங்க 4 பேரும் ஐயோ பிரியாணி வேண்டாமா, நாங்கள் வெஜிடேரியன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா வெஜிடேரியனாக நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டதும் சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு எல்லாருக்குமே சப்பாத்தி கிரேவி அதுவும் வெஜிடேரியன்லேயே வாங்கி கொடுத்தாச்சு. முடிஞ்சு. என் பையனுக்கு மட்டும் ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து, எவ்வளோ சின்ன சின்ன விஷயம். ஆக்சுவலாக பார்க்க போனால் நான் கொண்டு வந்ததில் ரொம்ப ப்ராடக்ட் வந்து ஒன்றும் முக்கியமான வேஸ்ட் பொருளாக கூட இருக்கலாம், ஆனால் ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் சூப்பராக பேக் பண்ணி ஏற்றினாங்க. இவங்க நம்பர் வேணும்னாலும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை அப்படின்னாலும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்கள் நம்பர் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓவரால் தமிழ்நாடு அவங்க பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இப்போ வந்து இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் எனக்கு என்ன சர்வீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் இன்னும் வீடு மாற்றினதில் ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நடந்தது, அதையும் நான் அப்புறமா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் உங்களுக்கு யாருக்காவது இந்த ஷிஃப்டிங் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸோட நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோடய firstvlog. யாருக்காவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நான் என்னோடய லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து பயணிக்கலாம். அப்புறம் என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஏன்னா எனக்கு எதுவுமே பிளான்ட் இல்லை. மொதல் சரி விலாக் போடலாம் அப்படின்னா பாருங்களேன், அழகாக எடுத்து எனக்கு செகண்ட் ஃப்ளோரில் வீடு, ஸ்டெப்ஸில் தான் வரணும். அங்கே லிஃப்ட் இல்லை அந்த வீட்டில். இப்போ இருக்க வீட்டில் வேணால் லிஃப்ட் இருக்குது, அந்த வீட்டில் லிஃப்ட் இல்லை. ரொம்ப அழகாக நிதானமாக ஏற்றி இறக்கினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செடி கிடி எல்லாமே எடுத்து வந்து எனக்கு கரெக்டாக கொடுத்துட்டாங்க. 2 வீலர் எல்லாமே பர்ஃபெக்டாக பேக் பண்ணி ஏற்று வந்து இறக்கிட்டாங்க. உங்களுக்கு இன்னும் எதுவும் டீட்டெயில் வேணும்னாலும் என்னோடய கமெண்ட்டில் வந்து நீங்கள் எனக்கு கேளுங்க. நான் உங்களுக்கு அவங்க நம்பர்ஸோ இல்லை வேறு எதுவும் டீட்டெயில்னாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்னோடய இந்த சேனலில் முதல் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
அப்புறம் ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் எல்லாமே, நான் இப்போது எந்த வீட்டில் இருக்கேன், இன்னொன்று இங்கேருந்து பேக் பண்ணி வந்ததும் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இவங்க எடுத்து வந்து எனக்கு அழகாக ப்ராடக்டை வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக. மீதி கதையெல்லாம் <laughs> நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானும் நான் பார்க்கலாம் ஃப்யூச்சர் வீடியோஸில். இந்த செடியெல்லாம் கூட பத்திரமா கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. ஓகே, ஆனால் இதேமாரி இந்த செடிங்களை என் பார்த்தீங்களா, ஒரு விளாகராக ஒழுங்காக பேச மாட்டேங்கிறல்ல. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மொதவே கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். என்னோடய செடி ரொம்ப பூக்கும், நல்லா படர்ந்து இருக்கும். மல்லிப்பூ செடியும் செம்பருத்தி செடி, அப்புறம் ஒரு துளசி மாடம். அதை ட்ரிம் பண்ணி வச்சிருந்ததால் அவங்களுக்கு ஏற்றிட்டு வந்து இறக்க ஈஸியாக இருந்துச்சு.
செடியெலாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சோன்னா தான் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த செடிங்களெல்லாம் எப்படி எடுத்து வந்து தருவாங்கன்னு நினச்சேன். உண்மையாகவே ரொம்ப பத்திரமா எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு செடி மட்டும் அங்கேயே ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். மீதி ஒரு 6 தொட்டி மட்டும் போதும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஒவ்வொரு வீடு மாற்றும் போதும் யாருக்காவது கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ கொடுத்து மீதி இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.